வணக்கம் நண்பர்களே. கிட்டத்தட்ட இரண்டு மாத காலம் இந்தியா முழுக்க பரபரப்பாக இருந்தது. காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல். இந்த தேர்தல் முடிந்து அதனுடைய முடிவுகள் இன்றைக்கி வந்து வெளியாகி கொண்டிருக்கின்ற ஒரு மாலை பொழுதில் உங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். தேர்தல் முடிவு எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த தேர்தல் முடிவை வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒன்று அப்படின்னா அது மிக இல்லை. காரணம், தேர்தலுக்கு முன்பாக இரண்டு மாதங்களுக்கு முன்பிருந்தே வந்து தேர்தல் கணிப்புகள் அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு ஊடகமும் தங்களுக்கு தோன்றியதை அல்லது தாங்கள் விரும்பியதை ஒரு கருத்து கணிப்பாக வெளியிட்டு கொண்டிருந்தன. அது கிட்டத்தட்ட ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய விருப்பத்தை பிரதிபலிக்கிற மாதிரி தான் அந்த தேர்தல் கணிப்பு இருக்கும். ஆக்சுவலாக தேர்தல் கணிப்பு எப்படி நடத்துகிறாங்கன்றது பல பொதுமக்களுக்கு வந்து தெரியாத ஒரு விஷயம். அப்போ பொதுவாக சொல்லுவாங்க, காசு கொடுத்து போட்டாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் எப்படி அது நடக்குது அப்படிங்கிறத வந்து முதல்ல நான் சொல்கிறேன். பொதுவாக அதாவது பொதுமக்கள் நலன் கருதி, தேசத்தின் நலன் கருதி எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுகிற மீடியாங்கிறது ரொம்ப கம்மி இன்றைக்கி. ஒன்றோ ரெண்டோ தான் அப்படி. மீதியெல்லாம் என்னென்னா, ஒரு முன்னணியில் இருக்கிற அரசியல் கட்சிகள் தங்களுக்காக ஒரு கணிப்பை நடத்த சொல்லுவாங்க. இப்போ டேக் ஃபார் the case, தமிழ்நாட்டில் எக்ஸ்ன்னு ஒரு கட்சி இருக்குது, ஒய்ன்னு ஒரு கட்சி இருக்குது. இந்த இரண்டு கட்சிகளுமே ஆட்சியை பிடிக்கிற வாய்ப்பு இருக்கிற கட்சிகள்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஏஜென்சி அல்லது பரபரப்பாக இருக்கிற ஏதாவது ஒரு ஊடகம் அவங்கள பிடிச்சி கணிசமாக ஒரு சில கோடிகளை கொடுத்து ஒரு கருத்து கணிப்பு நடத்த சொல்லுவாங்க. அவங்களுக்கு சாதகமான கணிப்பாக அது இருக்கணும் அப்படின்ட்டு. அதே போல் அந்த இன்னொரு கட்சியும் அது பண்ணுவாங்க. இதை வந்து ஒரு ஊடகவியலாளராக நான் வந்து பல தேர்தல்களில் அதை பார்த்துருக்கேன். ஈவன் இந்த தேர்தலில் கூட அது நடந்ததை நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்படி காசு கொடுத்து ஒரு கணிப்பை வந்து வெளியிட சொல்லுவாங்க. தேர்தலுக்கு முன்பே வந்து அது வெளியிடுவாங்க. அது எதுக்காக அதை செய்கிறாங்கன்னா, ஒரு அதாவது நேரேட்டிவ்னுவாங்க. அதாவது ஒரு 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 இதை வந்து செட் பண்ணி வச்சிடுறது, ஒரு இலக்கை செட் பண்ணிடுறது. இதுதான் இந்த தேர்தலில் இந்த கட்சி தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மனநிலைக்கு மக்களை தயார்படுத்துவது. அதுதான் இந்த கணிப்புகளின் நோக்கம். அதன் பிறகு என்ன ஆகும்னா, தேர்தல் கிட்ட நெருங்க நெருங்க, அதாவது தேர்தல் விதிமுறைகளெல்லாம் அமலுக்கு வந்துடும் பாருங்க, அதுக்கு முன்னாடி ஒரு கணிப்பு வெளியிடுவாங்க. அதுவும் இதே மாதிரி தான், இந்த தேர்தலில் நிச்சயமாக இந்த கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு ஒரு மனநிலையை மக்களுக்கு உருவாக்குறது தான் அந்த கருத்து கணிப்பினுடைய நோக்கம். அதுக்கடுத்து தேர்தல் முடிகிற வரைக்கும் அதுக்கப்புறம் கருத்து கணிப்பு வெளியிட முடியாது. அந்த தேர்தல் கமிஷனுடைய அந்த நடத்தை விதிமுறைகளெல்லாம் அமலுக்கு வந்துடும். அதை வெளியே இது பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தலுக்கு பிந்தைய கணிப்பு அப்படின்னு வந்து ஒன்றை வந்து வெளியிடுவாங்க. அதாவது தேர்தல் நடக்கும் இல்லையா, தேர்தல் நடக்கிற நாள் அன்னைக்கு இவர்கள் வாக்காளர்களை சந்தித்து அவர்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டு அவங்க யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு கணிப்பு வெளியிடுறது. இதுதான் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு, எக்ஸிட் போல் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுவும் வந்து கிட்டத்தட்ட நான் எனக்கு நினைவு தெரிந்து வந்து எண்பதுகளின் பிற்பகுதியிலிருந்தே வந்து இது நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் தொண்ணூறுகளில் இந்த மாதிரியான எக்ஸிட் போல்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருந்தது. இப்போ வரைக்கும் அது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு கூட கிட்டத்தட்ட பதினைந்து ஊடகங்கள் கருத்து கணிப்புகளை வெளியிட்டாங்க, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை. இந்த கருத்து கணிப்புகளின் முடிவுகளை பார்த்தீங்கன்னா எல்லோருமே சொல்லி வச்ச மாதிரி, அதாவது ஒரு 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 ஒருத்தன் வந்து சர்வே எடுத்து அதை ஜெராக்ஸ் போட்டு பதினஞ்சு மீடியாவுக்கும் கொடுத்த மாதிரி இருந்தது அந்த கருத்து கணிப்பு. எல்லோருமே சொல்லி வச்ச மாதிரி இந்த கட்சி தான் ஜெயிக்கும், இந்த கட்சி இவ்வளோ கிடைக்கும், அந்த கட்சி இவ்வளோ தான் கிடைக்கும், இவங்க வரவே மாட்டாங்க, அவ்வளோதான் தேற மாட்டாங்க, இந்த ரேஞ்சில் தான் இந்த கருத்து கணிப்பு இருந்தது. ஒன்றாந்தேதி எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஒன்றாந்தேதி சாயந்தரம் ஆறரை மணிக்கு வந்து எக்ஸிட் போல் ரிசல்ட் வந்துருச்சு. ரெண்டாம் தேதி வரைக்கும் அது வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த ரெண்டு நாள்லேயே வந்து உண்மையான தேர்தல் முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிட போகுது. ஆனாலும் இந்த கருத்து கணிப்பை எக்ஸிட் போல்ன்ற பேரில் வெளியிட்டாங்க. இந்த முறை ரெண்டாயிரத்தி பெரும்பாலும் இந்த கருத்து கணிப்பில் வர்ற முடிவுகளெல்லாம் சரியா, இதன்படி தான் வந்து மக்கள் வாக்களிக்கிறாங்களா, அல்லது மக்கள் வாக்களிச்சதை எக்ஸாக்டாக அப்படியே அவங்க சொல்லிடுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழும். பெரும்பாலும் அது கிடையாது. இந்த ஜோசியம் மாதிரி தான். சில நேரத்தில் அவன் பாட்டு குத்து மதிப்பு ஏதாவது ஒன்று சொல்லி வைப்பான் ஜோசியக்காரன், அது பழிச்சிடும். உடனே இந்த ஜோசியம் நல்ல வேண்டாம், இவன் சொன்னதெல்லாம் பழிக்கும் அப்படின்னு நம்ம நம்பிடுறோம். இன்னும் சில நேரத்தில் சொன்ன எதுவுமே பழிக்காது, இவன் வந்து வேஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிடுறான். இப்படி தான் கருத்து கணிப்புகளும் கிட்டத்தட்ட ஜோசியம் ஆயிடுச்சு. உண்மையான கருத்து கணிப்புங்கிறது என்னென்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், புள்ளியியல் அடிப்படையில் ஒரு சொல்கிறது தான் உண்மையான கருத்து கணிப்பு. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னா இதுக்குன்னே வந்து ஒரு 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 ஸ்டடி இருக்குது. இந்த கருத்து கணிப்பு எப்படி நடத்தணும், இந்த கருத்து கணிப்பில் சேகரிக்கப்பட்ட விவரங்களை எப்படி தொகுக்கணும், இந்த முடிவுகளை எப்படி அறிவிக்கணும், இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மெத்தடாலஜி இருக்குது. அதுக்கு பேர் ரிசர்ச் மெத்தடாலஜின்னு பேர். அதன் பேரில் வந்து இந்த கருத்து கணிப்பை சொன்னாங்கன்னா ஓரளவுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு பர்சன்ட் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் இவங்க அப்படியெல்லாம் இல்லை, குத்து மதிப்பை அடித்து விடுறதுனால பெரும்பாலும் இது ஜோசிகாரனுடைய வாக்கு மாதிரி தான் ஆயிடுது. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான கருத்து கணிப்புகள் அத்தனையும் ஒரு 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 ஃபேக்கான ஜோசியக்காரன் சொன்னால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி முடிஞ்சு போச்சு. அதாவது தேர்தலுக்கு முன்னைய கருத்து கணிப்பு சரி, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு சரி, எல்லாமே பொய் டுபாக்கூர் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த முறை எக்ஸிட் போல், அதுவும் அந்த எக்ஸிட் போல் வந்து எல்லோருமே சொல்லி வச்ச மாதிரி இந்த என்டிஏ என்கிற அதாவது பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு மிக பெரும்பான்மை கிடைக்கும், முந்நூற்றம்பதுலேருந்து மு நானூறு வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லோருமே கிளிப்பள்ளை மாதிரி ஒப்பிச்சிருந்தாங்க. அது அத்தனையும் பொய் அப்படிங்கிறது அம்பலம் ஆயிடுச்சு. அதே போல் congress தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு நூற்றி இருபத்தைந்துலேருந்து நூற்றி முப்பது சீட்டு தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் அடித்து சொல்லியிருந்தாங்க. அதுவும் பொய்ன்னு ஆயிடுச்சு. அவங்க இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டாங்க. இந்த கருத்து கணிப்புகள் இது வரைக்கும் வெளிவந்த எந்த கருத்து கணிப்புமே இந்த தேர்தலில் எடுபடலை, எல்லாமே பொய் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னா முதலில் இந்த கருத்து கணிப்புகளை நடத்துகிறத முடிஞ்ச வரைக்கும் வந்து தவிர்க்கணும் அல்லது பேன் பண்ணணும். அது எப்படி ஜனநாயக நாட்டில், கருத்து சுதந்திரம் உள்ள நாட்டில் இதையெல்லாம் போய் தடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். அல்லது இதை தடை செய்வது சரியா அப்படின்ற ஒரு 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 கேள்வியே வந்து பல பேருக்கு இருக்கலாம். ஏன்னா ஒரு ஜனநாயக நாட்டில், கருத்து சுதந்திரம் உள்ள ஒரு நாட்டில் ஃப்ரீ மைண்டாக போயிட்டு ஒருத்தன் வாக்கு செலுத்தணும். வேறு புறக்காரணிகள் எதுவும் அவனுடைய மனசை பாதிக்கக்கூடாது, ஓட்டு போடுகிற அவனுடைய யோசனையை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தா இந்த தேர்தல் கணிப்புகள் பெருமளவில் ஒரு வாக்களிக்கிற வாக்காளனை பாதிக்கிற மாதிரி தான் கடைசி நேரத்தில் வந்து அமையுது. அதனால் இந்த தேர்தல் கணிப்புகளை முறைப்படுத்தணும் அல்லது இதை தடுப்பதற்கு ஏதாவது வழிவகை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை பல பேருக்கு வந்து எழுந்திருக்கு. குறிப்பாக இந்த தேர்தலில் வெளியான அத்தனை கருத்து கணிப்புகளுக்குமே பொய், இவற்றில் எந்த உண்மையும் இல்லை, அடிப்படை அடிப்படை உண்மையே இல்லாமல் வந்து இந்த கணிப்புகள் நடத்தப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற உண்மை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. சரி, அதான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சே, அப்புறம் எதுக்கு இதை தடை செய்யணும், அப்படியே விட்டுறலாம் அப்படின்ற ஒரு ஒரு சிலர் வந்து அதை கூட சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் சொல்கிறோம்ல, சுதந்திரமான நேர்மையான ஒரு தேர்தல் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான பெய்டு ஒப்பீனியன் போல்ஸ் இருக்குல்ல, பணம் கொடுத்து ஒரு கருத்து கணிப்பை நடத்தி அதை வெளியிட்டு மக்களை பாதிக்க செய்வது அப்படின்ற ஒரு ஒரு முறை இருக்குது. இதை சட்டப்படி தடுப்பதற்கு ஒரு வழிவகை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் முடிவுகளை பார்த்ததிலிருந்து எனக்குள்ளே தோணின யோசனை. அதை தான் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.